சிவகங்கை மாவட்ட அளவிலான ஆணழகன் போட்டி சிவகங்கை மாஸ்கோ ஜிம்மைச் சேர்ந்த சரவணன் மிஸ்டர் சிவகங்கை டைட்டில் பட்டத்தை வென்றார். சிவகங்கை அரண்மனை வாசல் சண்முகராஜா கலையரங்கத்தில் மாவட்ட ஆணழகன் போட்டி நடந்தது. சிவகங்கை இந்தியன் ஆர்மி ஜிம் மற்றும் ஜேசிஐ இணைந்து நடத்திய மாவட்ட ஆணழகன் போட்டி உடற்பயிற்சி கூட நிர்வாகி முத்துராஜா வரவேற்றார். சிவகங்கை மாவட்ட அமெச்சூர் ஆணழகன் சங்க தலைவர் பரமசிவம் தலைமையில் நடைபெற்றது. ஆணழகன் போட்டி ஆறு எடை பிரிவுகளில் நடைபெற்றது. இந்த போட்டியில் மாவட்டம் முழுவதும் இருந்து சுமார் 19 உடற்பயிற்சி கூடங்களைச் சேர்ந்த 110 பேர் கலந்து கொண்டனர். இந்த போட்டியை தேசிய நடுவர் அயன் ஜேபிஆர் போஸ், மாநில நடுவர் சுதன் பாபா, மாநில பொருளாளர் பட்டுக்கோட்டை சரவணன் ஆகியோர் நடுவராக செயல்பட்டு இப்போட்டியை நடத்தினர். 50, 55, 60, 65, 70, 70+ ஆகிய ஆறு எடை பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. கல்லல் பிஎல் ஜிம் ஜெயராமன் 50 கிலோ எடை பிரிவிலும், சிவகங்கை மாஸ்கோ ஜிம் மரியன் 55 கிலோ எடை பிரிவிலும், சிவகங்கை மாஸ்கோ ஜிம் ராஜசேகரன் 60 கிலோ எடை பிரிவிலும், தேவக்கோட்டை நியூ ராஜ்யம் ஜிம் குருபிரசாத் 65 கிலோ எடை பிரிவிலும், தேவக்கோட்டை நியூ ராஜ்யம் ஜிம் முத்து 70 கிலோ எடை பிரிவிலும், சிவகங்கை மாஸ்கோ ஜிம் சரவணன் 75 கிலோ எடை பிரிவிலும் முதலிடம் பெற்று வெற்றி பெற்றதாக தேர்வு செய்யப்பட்டனர். ஆறு பிரிவுகளை கொண்ட போட்டியில் முதலிடம் பெற்றவர்களுக்கிடையே மூன்று பேரே தேர்வு செய்யப்பட்டது. இதில் சிவகங்கை மாஸ்கோ ஜிம்மைச் சேர்ந்த சரவணன் மிஸ்டர் சிவகங்கை டைட்டில் பட்டத்தை வென்றார். மாஸ்கோ ஜிம்மை சேர்ந்த ராஜசேகரன் பெஸ்ட் போசர் பட்டத்தை வென்றார். மாஸ்கோ ஜிம்மை சேர்ந்த மரியன் மோஸ்ட் மஸ்குலர் பட்டத்தை வென்றார். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களாக உதயன் நாகராஜன், வெற்றிவேல் ஏற்பாடு செய்திருந்தனர். மாஸ்கோ ஜிம் செந்தில்குமார் நன்றி தெரிவித்தார்.